ஹாய் மக்களே, இன்றைக்கி மாங்காய் பூண்டு வச்சு ஊறுகாய் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. மாங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. மாங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு, பெருங்காயம், வெந்தயம், கடுகு, மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. வெந்தயத்தை போட்டு வறுத்துக்கலாம் நல்லா. பாருங்கள், நல்லா பொரியுது பாருங்கள் வெந்தயம். இந்த மாதிரி செவந்து வரும்போது எடுத்துடணுங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், கடுகு நல்லா வெடிக்குது பாருங்கள். இப்போ எல்லா கடுகும் நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து மாற்றி வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்துக்கு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் நல்லா வறுத்தாச்சுங்க. இதையும் எடுத்துக்கலாம். இது மூணு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொடிச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பொடியாக்கி வச்சுக்கணும். பாருங்கள், வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி சூடாயிடுச்சுங்க எண்ணெய். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் கடுகு கருவேப்பிலை தாளிச்சுக்கலாங்க, இல்லைன்னா வேண்டாம் விட்டுடலாம். இன்றைக்கி நான் சேர்த்துக்கிறேன் ரெண்டுமே.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து மாங்காய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க கொஞ்சம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணுங்க மாங்காய் பூண்டெல்லாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச வெந்தயம், கடுகு, பெருங்காய பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ மாங்காய் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணுங்க பொடியெல்லாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ மாங்காய் பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லெண்ணெய் சேர்த்துட்டாதாங்க நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.